பாத்திரத்தை இப்போ அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா காயட்டும். பாத்திரம் இப்போ நல்லா ஹீட் ஆயிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க பிரிஞ்சி இலை, பட்டை, கல்பாசி, சோம்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ இது கூட வெங்காயம் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி 2 பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கிண்டிக்கலாம். நல்லா வதக்குனா நல்லா வதங்கிரும். நல்லா கிண்டிக்கலாம். இது நல்லா வதங்குறதுக்குள்ளே நம்ம தேங்காவை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காவை அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம வந்து மிளகா பொடி எல்லாம் போய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா எப்படி வதங்கிருச்சுன்னு. நல்லா உப்பு போட்டாச்சுன்னா கல் உப்பு இப்படி நல்லா சாஃப்டாக, ரொம்ப சாஃப்டாக நல்லா வதங்கிரும். நீங்களும் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ மிளகா பொடி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிக்கட்டும். மசாலா ஸ்மெல் நல்லா போகிற வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டிங்கன்னா அது சீக்கிரமாக இப்போ வச்சிடலாம், நம்ம செஞ்சிடலாம். அதனால் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மசாலா நல்லா வெந்துருச்சு. நம்ம இதில் இப்போ தேங்காவை அரைச்சி வச்சுருக்க தேங்காவை ஊற்றிடலாம். இப்போ நல்லா மசாலா வெந்துருச்சு. உங்களுக்கே தெரியும், நல்லா எண்ணெய் கொஞ்சம் மேலே வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதில் வந்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம்.
ம்.
இப்போ நான் முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன்.
4, 5 முட்டை போட்டுக்கோங்க. 4 முட்டை போடுங்க.
இப்போ அப்படியே தீயை லோ ஃப்ளேமில் வச்சு இதை மூடி வச்சுக்கலாம். நமக்கு இப்போ முட்டை குழம்பு தயாராகிருச்சு. நல்லா முட்டை வந்துருச்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இப்போ இது மேலே நமக்கு நல்ல மல்லித்தழையும் கஸ்தூரி மெத்தியும் போட்டுக்கிட்டால் முடிஞ்சிருச்சு. நம்மளோட சுவையான முட்டை குழம்பு தயார். வாங்க சாப்பிட்லாம். நம்ம சேனலை தான் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.